உடன் பிறந்தவர்கள் சிறுகதை. ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். டாக்டர் சார், இப்போது எப்படி தோன்றுகிறது? ஒன்றும் சொல்வதற்கில்லை சார். இன்றைய இரவு தாண்டிவிட்டால் பிறகு பயமில்லை. எதற்கும் ஒரு ஊசி போட்டுவிட்டு பார்க்கிறேன் என்றார் டாக்டர் மூர்த்தி. பஞ்சுவின் முகத்தில் ஈ ஆடவில்லை. இதுவரையிலும் கல்யாணி எப்படியாவது பிழைத்து விடுவாள் என்ற நம்பிக்கையுடன் இருந்த அவனை டாக்டரின் பதில் உலுக்கிவிட்டது. சார், இன்று இரவு நீங்கள் இங்கேயே தங்கிவிடுங்களேன் சார். பஞ்சுவின் குரலில் உயிரே இல்லை. நான் இங்கேயே தங்கி என்ன செய்துவிடப் போகிறேன்? என்னால் முடிந்ததையெல்லாம் செய்து பார்த்து விட்டேன் மிஸ்டர் பஞ்சு. இனி உங்கள் தங்கையை கடவுள் காப்பாற்றினால்தான் உண்டு என்று சொன்ன டாக்டரின் குரலில் வேதனை நிறைந்து இருந்தது. பாவம், டாக்டர் மட்டும் என்ன செய்வார்? இந்த 10 நாட்களாக பஞ்சுவின் தங்கை கல்யாணியின் உயிரை உடலோடு ஒட்ட வைத்து அவளை இன்னும் சில நாட்கள் இந்த உலகத்தில் தங்க வைத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எத்தனையோ பாடுபட்டு விட்டார். இரவு என்றும் பகல் என்றும் பாராமல் ஓடி ஓடி வந்து உழைத்தார். தமக்கு தெரிந்த வைத்திய புலமை முழுவதையும் பிரயோகித்து பார்த்துவிட்டார். விதவிதமான மருந்துகளையும் மாத்திரைகளையும் அவள் உடலில் திணித்தார். விலை உயர்ந்த புது புது ஊசி மருந்துகளை அவளுக்கு செலுத்தி அவர் கைகள்தான் ஓய்ந்தன. என்ன செய்தோம் அவள் தேரவே இல்லை. நாளுக்கு நாள் கல்யாணி தேய்ந்து கொண்டே இருந்தாள். ஒவ்வொரு முறை ஊசி ஏற்றும் பொழுதும் இதாவது சற்று பலன் அளிக்காதா, இதாவது கொஞ்சம் நம்பிக்கையூட்டாதா என்று எதிர்பார்த்து தாமும் ஏமாந்து பஞ்சுவையும் ஏமாற வைத்து விட்டார் டாக்டர். அன்று மாலை திடீரென்று கல்யாணியின் நிலைமை படு மோசமாகிவிட்டது. ஜுரம் விஷம் போல வேகமாக ஏறி 3 மணி நேரமாக அவளை தீய்த்து கொண்டு இருந்தது. கல்யாணி ஒரேடியாக கருகி சுருங்கி போய்விட்டாள். 15 நாட்களுக்கு முன் தந்த சிலை போல அண்ணா அண்ணா என்று சுற்றி வந்த பஞ்சுவின் செல்வ தங்கை இன்று பார்க்க சகிக்காத அத்தனை விகாரமாக ஒட்டி உலர்ந்து சருகாக கிடக்கிறாள். கால்கள் ஜில்லிட்டு விட்டன. உயிர் கூட மெதுவாக அவள் இதயத்தை விட்டு நழுவத் தொடங்கிவிட்டது. டாக்டரும் தன் கையை விரித்து விட்டார். கடவுளின் கரங்களை பிடித்து கொள்ள சொல்லிவிட்டார். தாங்க முடியாத துயரத்தை நெஞ்சில் வைத்து அழுத்தி கொண்டே செத்து கொண்டிருக்கும் தன் அருமை தங்கையை கண் கொட்டாமல் சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தான் பஞ்சு. கல்யாணி இனி பிழைப்பது சந்தேகம். எந்த வினாடியும் துடித்து கொண்டிருக்கும் அவள் உயிர் நின்றுவிடலாம். பிறகு பிறகு அவளுக்கு பதிலாக ஒரு உயிரற்ற உடல்தான். பிறகு அந்த உடலையும் கொண்டு போய் விடுவார்கள். இந்த நினைப்பு வந்ததும் அவன் உடலின் மீது யாரோ எங்கிருந்தோ அக்கினி திராவகத்தை வாரி அடித்தாற் போல இருந்தது. ஐயோ கல்யாணி என்று பயங்கரமாக அலறிக்கொண்டே அவள் கிடத்தப்பட்டிருக்கும் கட்டிலின் மீது விழுந்து கட்டிலின் மரசட்டத்தில் நங்கு நங்கு என்று தலையை மோதிக்கொண்டான் பஞ்சு. இந்த பரிதாப காட்சியை பார்த்து கொண்டிருந்த டாக்டருக்கு ஒன்றுமே புரியவில்லை. தங்கையின் பேரில் இத்தனை அன்பு வைத்திருக்கும் ஒரு அண்ணனை அவர் இதுவரையிலும் கண்டதே இல்லை. ஒரு வாரமாக பஞ்சு தன் தங்கைக்காக பட்ட பாடு, தூக்கமின்றி இரவெல்லாம் கண் விழித்து அவளுக்கு அவன் செய்த சிகிச்சைகள் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருந்த அவருக்கு கல்யாணியின் உயிர் பிரிந்த பிறகு பஞ்சு அதிக நேரம் உயிரோடு இருப்பானா என்பதே சந்தேகமாக இருந்தது. எல்லையற்ற இந்த சகோதர வாஞ்சையையும் இரத்த பாசத்தையும் பார்த்த அவர் சிலிர்த்து விட்டார். இந்த விசித்திரமான அண்ணனையும் தங்கையையும் இப்படியே விட்டு விட்டு போவதா வேண்டாமா? ஒன்றும் தீர்மானம் அளிக்க முடியாமல் அப்படியே மலைத்து நின்று விட்டார். அவருக்கு என்ன தெரியும் பஞ்சுவையும் அவன் தங்கையையும் பற்றி? சிறு வயதிலேயே தந்தையை இழந்துவிட்ட அவர்கள் வளர்ந்த விதம், கல்யாணியை பஞ்சு வளர்த்த அழகு, தோளில் தூக்கி கொண்டு அவன் குதித்த பெருமை, தெய்வத்தைப் போல அவளை அவன் கொண்டாடிய சிறப்பு எல்லாம் எழுத்தில் வடிக்க முடியாத கதை, இதயத்தை நிரப்பும் உருக்கமான காட்சிகள். 15 ஆண்டுகளுக்கு முன், அப்பொழுது கல்யாணிக்கு 6 வயது, பஞ்சு வயதில் 14க்கும் 15க்கும் இடையே நடமாடிக்கொண்டு இருந்த காலம். அவன் தன் அறையில் பரீட்சைக்கு படித்து கொண்டு இருப்பான். அவன் கையில் இருக்கும் புஸ்தகத்தின் பக்கங்களில் எங்கிருந்தோ அழகிய ரிப்பன் கவ்விய ஒரு பின்னலின் நுனி தவழ்ந்து இங்கும் அங்குமாக கோலமிடும். அந்த பின்னலை ஏந்தி கொண்டிருக்கும் வெண்ணிற பிஞ்சு கரத்தின் பட்டு போன்ற இரண்டொரு விரல்களும் அவன் கண்களில் படும். கோபமாக தலையை பின்னுக்கு திருப்புவான். பின்னால் நாற்காலியில் சாய்ந்தவாறே கையில் தன் தலை பின்னலை வைத்து சுழற்றி கொண்டே கன்னம் குழிய சிரித்து கொண்டு நிற்பாள் தங்கை கல்யாணி. அவ்வளவுதான். சுடு சொல்லுக்காக ஸ்ருதி கூட்டிய அவனுடைய வாய் தேனாக இழைந்து விடும். பச்சை நரம்புகள் ஓடும் குருத்து போன்ற அவள் கழுத்தை தன் முகத்துக்கு நேராக வளைத்து கொண்டு கொஞ்ச ஆரம்பித்து விடுவான் பஞ்சு. ஏன் கல்யாணி இங்கே வந்தாய்? இங்கே வரவே கூடாதா அண்ணா? யார் வரவே கூடாது என்றார்கள்? நான் பரீட்சைக்கு படிக்கின்ற பொழுது இப்படி தொந்தரவு செய்யக்கூடாது என்று உனக்கு தெரியுமல்லவா? ஓ, தெரியும், அம்மா கூட சொல்லி இருக்கிறாளே. பின்ன ஏன் நான் படிக்க முடியாமல் புஸ்தகத்தில் பின்னலை வைத்து மறைக்கிறாய்? மறைக்கவில்லை அண்ணா, இன்றைக்கு புதிதாக ரிப்பன் வாங்கி கொண்டேன், அதை காட்டலாம் என்றுதான் வந்தேன். ஓஹோ, ரிப்பன் புதுசா? எப்பொழுது வாங்கினாய் என்று கேட்டான் பஞ்சு. இன்று மாலைதான் அம்மா வாங்கி கொடுத்தாள். பேஷ், ரொம்ப ஜோராக இருக்கிறதே என்று சொல்லிக்கொண்டே கல்யாணியை அப்படியே வாரி எடுத்து அணைத்து கொண்டான். இந்த காட்சி பஞ்சுவின் மனதில் ஓடியதும் மெதுவாக தன் கண்களை திறந்து சலனமற்று கிடக்கும் கல்யாணியின் வெளிரி போயிருக்கும் இன்றைய முகத்தை பார்த்தான். அவன் வயிற்றில் ஏதோ பிடுங்குவதைப் போல இருந்தது. ஐயோ என்று மறுபடியும் கண்களை மூடிக்கொண்டான். அப்பொழுது பஞ்சு கல்லூரியில் படித்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மாலை அவன் வீட்டு கூடத்தில் அவனும் அவனுடைய நெருங்கிய நண்பன் சேகரும் ஒரே சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு ஏதோ பேசிக்கொண்டு இருந்தார்கள். பள்ளியிலிருந்து அப்பொழுதுதான் வீடு திரும்பிய கல்யாணி சோஃபாவின் பின்புறமாக வந்து, அண்ணா, பாட்டு போட்டியில் எனக்குத்தான் முதல் பரிசு என்று கூவிய வண்ணம் பஞ்சுவின் கழுத்தை கட்டி கொண்டாள். அவன் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த சேகரின் தலையிலே கல்யாணியின் தோளில் தொங்கிய புஸ்தகப்பை சட்டென்று பலமாக தாக்கிவிட்டது. ச்ச என்றான் சேகர். கல்யாணியை பார்த்து சேகர் ச்ச என்று சொன்னதும் அடக்க முடியாத ஆத்திரம் வந்துவிட்டது பஞ்சுவுக்கு. யாரையடா ச்ச என்று சொன்னாய் என்று ஆவேசத்துடன் எழுந்து சேகரின் கன்னத்திலே ஓங்கி ஒரு அறை வைத்து விட்டான் பஞ்சு. சேகருக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. எதற்காக தன் நண்பன் இப்படி திடீரென்று தாக்கினான் என்று தெரிந்து கொள்ள இயலாமல் வெல வெலத்து விட்டான். அண்ணாவின் இந்த ஆவேசத்தை கண்ட கல்யாணி நிலை குலைந்து நின்று விட்டாள். தன்னை ஒரு வார்த்தை சொன்னதற்காக இப்படி தன் நண்பனையே கையை நீட்டி அடிக்கும் அளவுக்கு வளர்ந்து விட்டிருக்கும் தன் சகோதரனின் அன்பின் வலிமையை கண்டு பிரமித்து போய்விட்டாள். பயமும் சந்தோஷமுமாக அன்று அவளை ஆட்டி வைத்து விட்டது அவளுடைய அண்ணன் பஞ்சுவின் பயங்கரமான அன்பு. மறு வினாடி அவன் இரு கைகளையும் சேர்த்து தன் முகத்திலே வைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழுதாள் கல்யாணி. இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த சேகரின் கண்களிலும் நீர் கசிந்தது. பிறகு இதே சேகர் தான் கல்யாணியின் கணவனாக போகிறான் என்று யாருமே அன்று அறிந்திருக்கவில்லை. படிப்போடும் பாட்டோடும் செல்வமாக வளர்ந்தாள் கல்யாணி. பாவாடை ஜாக்கெட்டோடு திரிந்து கொண்டிருந்தவள் தாவணி அணிய தொடங்கினாள். தங்கையின் வளர்ச்சியைக் கண்டு பஞ்சுவுக்கு பெருமை பிடிபடவில்லை என்றாலும் மனதின் ஒரு மூலையிலே இந்த வளர்ச்சி அவளை அவனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொண்டே போவதைக் கண்டு ஒரு வேதனை தோன்றி அரிக்கத் தொடங்கிவிட்டது. இன்னும் சில நாட்களில் கல்யாணி மங்கையாகி விடுவாள். பிறகு அவளை ஒருவனுக்கு கொடுத்து விட வேண்டும். அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பானோ?
பஞ்சுவின் கண்கள் மறுபடியும் திறந்து கொண்டன. செத்து கொண்டிருக்கும் தன் தங்கையின் தீய்ந்து போன உடலை கவனித்தான். அந்த தளதளப்பும் அழகும் இப்பொழுது எங்கே போய்விட்டன? பார்த்து பார்த்து பரவசம் அடைந்த பாழும் கண்கள் தன் பார்வையினாலேயே அந்த அழகை எரித்து சுருக்கிவிட்டதா? அல்லது சிறுக சிறுக சௌந்தரியத்தை அழித்து கொண்டிருந்த அந்த காலமே மறுபடியும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவளிடமிருந்து பறித்து கொண்டு விட்டதா? மறுபடியும் கடந்து போன நிகழ்ச்சிகளில் மனதை பதிய விட்டான் பஞ்சு. அன்று கல்யாணிக்கு திருமணம். மணமாலை ஆடும் கழுத்தோடு அவளும் அவள் கணவன் சேகரும் அவன் நிற்கும் இடத்துக்கு வந்து அவனுக்கு வணங்கினார்கள். என்னடா பஞ்சு, மரம் மாதிரி நிற்கிறாய்? குழந்தைகள் நமஸ்காரம் செய்கின்றன, நீ ஒன்றும் சொல்லாமல் இப்படி நிற்கிறாயே என்றாள் அவன் தாயார். பஞ்சு திடுக்கிட்டான். இதுவரையிலும் தான் இதை போன்ற ஒரு மரியாதைக்கு பாத்திரமானவன் என்று நினைத்தவனே அல்ல. திடீரென்று கல்யாணியும் அவள் கணவனும் அவன் கால்களில் விழுந்து எழுந்ததும் வெட்கமும் அவனை பிடுங்கி தின்றது. அதன் பிறகு ஒரு நாள் கல்யாணி புருஷன் வீடு செல்ல வேண்டிய தினம் அது. வாசலில் வாடகை கார் வந்து நின்றுவிட்டது. சாமான்கள் காரில் ஏற்றப்பட்டு விட்டன. கல்யாணி தன் தாயாரிடம் சொல்லிக்கொண்டு பஞ்சு இருக்கும் அறைக்கு விடைபெற வந்தாள். வரும்பொழுதே அழுகையை கொண்டு வந்தாளோ அல்லது ஏற்கனவே பஞ்சு அழுது கொண்டு இருந்தானோ, அங்கு இருவரும் ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் கண்ணீரை மறைக்க பெரும் பாடுபட்டு கொண்டு இருந்தார்கள். போய்விட்டு வருகிறேன் அண்ணா என்று திக்கி திக்கி சொல்லி முடித்தாள் கல்யாணி. அவளால் அந்த மூன்று வார்த்தைகளையும் சேர்த்து சொல்ல முடியவில்லை. ஆசை கணவனுடன் தனி குடித்தனம் செய்ய போகிறோம் என்ற மகிழ்ச்சியை கூட மீறி சகோதர வாஞ்சை அழுகையை கொணாந்து விட்டது. பஞ்சு பதில் சொல்லவில்லை. போய் வா அம்மா என்று ஒரே வார்த்தையில் அவளுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட வேண்டும் என்று அவள் அங்கு வருவதற்கு முன்பே தீர்மானித்து வைத்து இருந்தான். 2-3 தடவை போய்வாமா போய்வாமா என்று கூட தனக்குத்தானே சொல்லி பழகி கொண்டு இருந்தான். ஆனால் அவளை நேரிலே கண்டதும் அவனுடைய உறுதி நெகிழ்ந்துவிட்டது. அவசரப்பட்டு கல்யாணிக்கு திருமணம் செய்து வைத்து விட்டோமே என்று அங்கலாய்த்தது அவன் மனது. ஏன் கல்யாணம் செய்து கொண்டோம் என்று வருந்தியது கல்யாணியின் உள்ளம். ஒருவரை ஒருவர் பிரிவது எத்தனை வேதனை அளிக்கும் என்பதை அன்றுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். கடைசியில் சேகர் BA கல்யாணியுடன் தில்லிக்கு பயணமானான். மத்திய சர்க்காரில் அவனுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைத்திருந்தது. அதன் பிறகு பல நாட்கள் பஞ்சு சோறும் தண்ணீரும் இல்லாமல் என்னவோ போல இருந்தான். தங்கையின் பிரிவு அவனை வெகுவாக பாதித்து விட்டதை கண்ட அவன் தாயாருக்கும் மனதை என்னவோ செய்தது. ஆனால் எல்லாம் 6 மாதம்தான். ரஷ்யாவுக்கு தொழில்நுட்ப பயிற்சி பெற்று வர மத்திய சர்க்கார் அனுப்பிய இன்ஜினியர்கள் கோஷ்டியில் சேகர் BAயும் சேர்ந்திருந்தார்கள்.
கல்யாணி, நீ வந்த அதிர்ஷ்டம்தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பும் கௌரவமும் கிடைத்திருக்கின்றன என்று கூறிச் சென்ற சேகர் திரும்பவே இல்லை. 60 நாட்களில் திரும்பிவிடுகிறேன் என்று விடை பெற்றுக்கொண்டு விமானம் ஏறியவன் எண்ணி 60 நிமிடம் கூட உயிரோடு இருக்க முடியவில்லை. அவன் சென்ற விமானம் என்ஜின் கோளாறு காரணமாக திடீரென்று தீப்பிடித்து 30 இளம் இன்ஜினியர்களான பாரத ரத்தினங்களை ஒரேடியாக பொசுக்கிவிட்டு தானும் வெந்து வெடித்து விழுந்துவிட்டது. எழவு ஓலைகளும் அனுதாப ஓலங்களும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தந்திகளாக பறந்தன. கல்யாணியின் சோக நிலையை வர்ணிப்பது என்பது முடியாத காரியம். எல்லாம் முடிந்துவிட்டது. சென்னையில் பழையபடி பஞ்சுவும் கல்யாணியும் சேர்ந்திருந்தார்கள். மகனின் கதி இப்படியாகிவிட்டதே என்ற ஏக்கத்திலே படுத்த தாயார் பிறகு எழுந்திருக்கவே இல்லை. உயிர் விடும் முன் பஞ்சுவை அழைத்து, பஞ்சு, என்றைக்கும் கல்யாணியின் கண்கள் கலங்கும்படியாக செய்தே விடாதே என்று வேண்டியபடி தலையை சாய்த்தாள். அம்மா, நான் என்றைக்கு அவள் கண் கலங்கும்படி செய்துவிட்டேன்? இப்பொழுது செய்வதற்கு அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டேன். நீதானம்மா எங்கள் இருவர் கண்களையும் கலங்க வைத்துவிட்டு போகிறாய் என்று கதறினான் பஞ்சு. அழுகையையும் ஆறா துயரத்தையும் ஒட்டி கொண்டு நாட்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மறைந்தன. எதிர் வீட்டு இந்திராவும் அவளுடைய அண்ணன் சோமுவும் அவர்கள் வாழ்க்கையில் குறுக்கிடாவிட்டால் இந்நேரம் அண்ணனும் தங்கையும் அழுதே மாய்ந்து போயிருப்பார்கள். இந்திராவின் நட்பு கல்யாணிக்கு மருந்தாக இருந்தது. அவளுடைய சிரிப்பும் பேச்சும் கல்யாணியின் இருதயத்தை வேதனை கொதிப்பிலிருந்து மீட்டு ஆதரவுடன் நீவி விட்டு கொண்டு இருந்தது. அடிக்கடி இந்திரா அவர்கள் வீட்டுக்கு வந்து போய் கொண்டு இருந்தாள். அவளுடைய வருகையால் படிப்படியாக வீடு களை கட்ட தொடங்கிவிட்டது. எப்பொழுதும் தலையை கவிழ்த்தபடியாக நடந்து கொண்டிருந்த பஞ்சு சற்று நிமிர்ந்து நடக்கலானான். இந்திராவின் அழகும் குறுகுறுத்த செய்கைகளும் அவன் கண்களுக்கு இதமாக இருந்தன. அவளுடைய அண்ணன் சோமுவின் உற்சாகமூட்டும் சொற்களும் கபடமற்ற சிரிப்பும் சிறிது தெம்பை ஊட்டின. தானாக உயிர் போகும் வரையிலும் உலகத்தில் வாழ்ந்து வருவது என்று தீர்மானித்து கொண்டான் பஞ்சு. ஆனால் அழியாத, ஏன் அழிக்கவே முடியாத ஒரு குறையும் அவன் மனதில் இருந்து கொண்டுதான் இருந்தது. தன் அருமை தங்கையின் வாழ்வு இப்படி அவலமாகிவிட்டதே என்று எண்ணும் பொழுதெல்லாம் அப்படியே அவன் இடிந்து போய் விடுவான். மாதங்கள் மறைந்தன. சில நாட்களாக பஞ்சுவின் மனதிலே ஒரு புது எண்ணம் தோன்றி வளர்ந்து கொண்டு இருந்தது. அதற்கு அனுசரணையாகவே இருந்தது கல்யாணியும் எதிர்வீட்டு சோமுவும் நெருங்கி பழகிய விதம். இருந்தாலும் எதையும் நிச்சயமாக தீர்மானிக்க முடியாத நிலையிலே இருந்தான் பஞ்சு. எப்படியாவது கல்யாணிக்கு வாழ்வை மீட்டு தந்துவிட வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு. இப்படியே இன்னும் சில மாதங்கள் கழிந்தன. ஆனால் யாரிடம் தன் எண்ணத்துக்கு எதிர்ப்பை எதிர்பார்த்தானோ அவர்கள் தாங்களே வலிய சம்மதம் அளித்து விட்டார்கள். இது அவனுக்கு ஒரு பெரிய வெற்றிதான். சோமுவின் பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லாரும் இசைந்து விட்டார்கள். சோமுவும் தயாராகவே இருந்தான். ஆனால் கல்யாணிதான் ஏமாற்றிவிட்டாள். சமூகத்துக்கு பயந்தோ சாத்திரத்துக்கு அஞ்சியோ மறுமணத்துக்கு அவள் இசைந்து கொடுக்கவில்லை என்பதல்ல. இந்த நாளில் இதை போன்ற செய்கைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறதே தவிர எதிர்ப்பவர்கள் அரிது அல்லவா? இப்படி எல்லோரும் அவளுடைய மறு விவாகத்துக்கு ஆதரவு கொடுத்தும் அவள் அதற்கு இணங்காததற்கு காரணம்? சோமுவை உனக்கு பிடிக்கவில்லையா கல்யாணி? அவர் தங்கமானவராயிற்றே, எனக்கு பிடிக்காமல் என்ன? பின் ஏன் மறுக்கிறாய்? எனக்கு மறுபடியும் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தோன்றவே இல்லை. நீ யாருக்கோ எதற்காகவோ பயப்படுகிறாய், அதனால்தான். அண்ணா, நீ இருக்கும் பொழுது நான் யாருக்கு பயப்படப் போகிறேன்? நீ சொல்லுவது விளங்கவில்லையே. மனசாட்சி இடம் தரவில்லை, அதனால் மறுமணம் வேண்டாம் என்று இருக்கிறேன். கல்யாணியின் இந்த வார்த்தைகள் சுரீரென்று தைத்தன. பஞ்சுவின் உச்சி மண்டையிலே ஓங்கி அடித்தாற்போல இருந்தது தங்கையின் உணர்ச்சிமிக்க இந்த வாதம். அதன் பிறகு பஞ்சு வாயை திறக்கவே இல்லை. இந்த சம்பவத்துக்கு பிறகு பஞ்சுவின் கண்களுக்கு கல்யாணி ஒரு அருமை தங்கையாக மட்டும் தோன்றாமல் ஆளும் தெய்வமாகவே காட்சி அளித்தாளானால் கல்யாணியை இப்படி படுக்கையில் கிடத்திய நிகழ்ச்சி வேறு ஒன்று. 10 நாட்களுக்கு முன்னால் ஒரு நாள் இரவு பஞ்சுவும் சோமுவும் மாடியிலே பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஏதோ வேலையாக மாடிக்கு செல்ல விரும்பிய கல்யாணி பாதி படிகளை கடந்ததும் மேலே செல்ல முடியாமல் நிற்க வேண்டியதாகிவிட்டது. அப்படி அவளை நிற்க வைத்த உரையாடல் இதுதான். என்ன பஞ்சு, நீ இப்படியே இருந்தால் உன் வாழ்க்கை என்ன ஆவது? என் வாழ்க்கையையும் என் தங்கையின் வாழ்க்கையையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியவில்லையே சோமு. நீ பிரித்து பார்க்க விரும்பாவிட்டாலும் சிந்தித்து பார்த்தால் எத்தனையோ வகைகளில் அது பிரிந்துதானே இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் எனக்கு அது வேண்டாம் அப்பா. ஏன் அப்படி சொல்லுகிறாய்? அதற்கு நான் கொடுத்து வைக்கவில்லை. கல்யாணிக்கு பிடிக்காது என்கிறாயா?
அவள் பத்தரை மாற்று தங்கம். அண்ணன் திருமணத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறாள். உன் மறுப்புக்கு காரணம்? நான் சொல்லுவது உனக்கு புரியவில்லையே சோமு. வாழ்க்கையை நன்றாக சுவைக்க வேண்டிய பருவத்திலே கல்யாணி வாடி கருகி கொண்டு இருக்கிறாள். நான் அவள் எதிரிலேயே ஒரு பெண்ணிடம் ஆசை வார்த்தைகள் பேசி கொஞ்சி குலாவுவதா? என்னால் முடியாதுப்பா சோமு, முடியவே முடியாது. உன் தங்கையின் வாழ்வுக்காக உன் வாழ்வை தியாகம் செய்ய துணிந்து விட்டாய் போல இருக்கிறது. தியாகமோ எதுவோ, நான் கல்யாணம் செய்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன், அவ்வளவுதான். இந்திராவை பிடிக்கவில்லை உனக்கு? நான் குருடன் அல்ல அவளை வெறுத்து விடுவதற்கு. அதற்கு சொல்லவில்லையப்பா. இந்திரா என் தங்கை. உனக்கு உன் சகோதரியின் பேரில் இருக்கும் அத்தனை பாசம் எனக்கு என் தங்கையின் பேரில் இல்லாவிட்டாலும் தினமும் அவள் கண்ணீர் விட்டு கொண்டு இருப்பதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை அப்பா. அதற்கு என்னை என்ன செய்ய சொல்லுகிறாய் சோமு? இந்திரா உன்னை தவிர வேறு எவரையாவது மணப்பதாக இருந்தால் எனக்கு இத்தனை கஷ்டமில்லை. இந்த 2 ஆண்டுகளாக உன்னைத்தான் மணப்பேன் என்று தவம் இருந்து தொலைக்கிறாளே பஞ்சு. நான் மட்டும் வேறு யாரை காதலித்து விட்டேன்? என் தங்கை மறுமணத்துக்கு சம்மதித்திருந்தால் இந்நேரம் இந்திரா உங்கள் வீட்டில இருப்பாள். இதற்கு மேல் கல்யாணி அந்த இடத்தில் நிற்கவில்லை. இதுவரையிலும் தன் துயரத்தையே பெரிதாக நினைத்து கொண்டு தன் அண்ணனுக்கு எத்தகைய பெரும் பாதகம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை அன்றுதான் முதல் முறையாக உணர்ந்தாள் கல்யாணி. அந்த உணர்வுதான் அவளை இப்படி கிடைத்துவிட்டது. தான் ஒளிந்தாலன்றி அண்ணனுக்கு வாழ்வு இல்லை என்று தன்னைத்தானே மாய்த்து கொள்ள முனைந்து விட்டாள் கல்யாணி. ஆனால் அதிலும் அவளுக்கு ஏமாற்றம்தான். தன்னை பறி கொடுத்துவிட்டு அண்ணனால் வாழ முடியாது என்பதை 2 நாட்களில் உணர்ந்து கொண்டு விட்டாள். இதற்கு என்ன செய்வது, என்ன செய்வது? இந்த ஏக்கம்தான் அவளை இந்த பாடுபடுத்தி விட்டது. இந்த ஏக்கத்துக்கு மாற்று கிடைத்து விட்டால் இப்பொழுதும் கூட அவளால் பிழைத்து கொண்டு விட முடியும். ஆமாம், அவள் உயிர் யார் கையிலும் இல்லை, அவள் கையில்தான் இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்ய போகிறாள்? தானும் பிழைத்து அண்ணனையும் வாழவிடப் போகிறாளா? அல்லது அண்ணா? குரல் தொலை தூரத்திலிருந்து கேட்டாற் போல இருந்தது. பஞ்சு திடுக்கிட்டு கண் விழித்தான். கட்டிலில் கவிழ்ந்து இருந்த அவன் தலையை யாரோ அன்புடன் கோதுவது போல இருந்தது. அண்ணா! சந்தேகமே இல்லை, இது கல்யாணியின் குரல்தான். தலையை நிமித்தினான் பஞ்சு. சுவர் கடிகாரம் 5 மணி அடித்தது. பயங்கரமான இரவு கழிந்துவிட்டது. டாக்டர் சொன்னபடி இன்றைய இரவு தாண்டிவிட்டால் கல்யாணி பிழைத்துக் கொள்வாள் என்றது உண்மைதான் போலிருக்கிறது. கல்யாணியின் வாய் காய்ந்து இருந்த தன் உதடுகளை நனைத்து கொண்டது. அண்ணா, கல்யாணி, நான் பிழைத்து கொண்டு விட்டேன். என்னை விட்டு உன்னால் சாக முடியாதே கல்யாணி. நான் வாழவும் தீர்மானித்து விட்டேன். என்ன? ஆமாம், மறுபடியும் கழுத்திலே தாலியை கட்டிக்கொள்ளப் போகிறேன். பஞ்சுவின் இதயம் ஒரு நிமிடம் துடிப்பை மறந்துவிட்டது.
அரை தூக்கத்திலிருந்து விழித்து கொண்ட டாக்டர் வியந்து போனார். கல்யாணிக்கு திடீரென்று ஜுரம் தணிந்தது கூட அவருக்கு அத்தனை ஆச்சரியமாக படவில்லை. ஆனால் அவளுக்கு இத்தனை தெளிவாக பேசுவதற்கு தெம்பு பிறந்தது எப்படி என்பதுதான் புதிராக இருந்தது. பல மாதங்களுக்கு பிறகு சோமுவும் கல்யாணியும் பஞ்சுவும் இந்திராவும் சதிபதிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்னும் ரகசியமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அது சோமுவுக்கும் கல்யாணிக்கும் மட்டுமே தெரிந்த பவித்திரமான ஒரு உடன்படிக்கை. திருமணத்தன்று இரவு கட்டழகி கல்யாணியை அடைந்துவிட்ட பெருமையில் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் அவளை தனியாக சந்திக்க வந்த சோமுவின் கால்களில் விழுந்த கல்யாணி சொன்னாள், அண்ணா, உங்களை தெய்வமாக நினைத்து வேண்டிக் கொள்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். ஊருக்கும் என் அண்ணனுக்கும் நாம் கணவன் மனைவிகள் தானானால் அந்த உறவு நாம் அந்தரங்கத்தில் இருக்கும் பொழுது உடன் பிறந்தவர்கள் என்றுதான் இருக்கும். சேகருக்கு பிறகு வேறு எவரையுமே அவருடைய ஸ்தானத்திலே வைத்துக்கொள்ள என்னால் முடியவே இல்லை. சாக இருந்தவள் மீண்டும் பிழைத்து எழுந்ததற்கு காரணம் இழந்துவிட்ட என் வாழ்க்கை இன்பத்தை மறுபடியும் சுவைக்க நினைத்தல்ல. என்னை பிரிந்து வாழத் தெரியாத என் பேதை அண்ணனுக்காகவும் அவனை காதலித்து கண்ணீரை சிந்திக் கொண்டிருந்த உங்கள் அருமை சகோதரியின் வாழ்வுக்காகவும் தான். இதை கேட்டதும் சோமு அடைந்த அதிர்ச்சி அளவே இல்லை. எதிரில் அன்பே உருவமாக நிற்கும் கல்யாணி அவனுக்கும் ஒரு தெய்வமாகவே காட்சியளித்தாள். அன்பானவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய உடன் பிறந்தவர்கள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.